நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நிற்கிறோம். ஏன் இங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் மலிவு விற்பனை போட்டிங்கன்னா, அதாவது வீட்டு உபகரண பொருட்கள் மற்றது உடுப்புகள் எல்லாம் வந்து மலிவு விலையில் வந்து விற்பனை செய்துட்டு அதை பார்க்கத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். படையல் போடுவினம். இங்கே இந்த முறை இந்த நேரத்தில், அதாவது இந்த தை மாதம் டிசம்பர் மாதத்துக்குள்ள வந்து நிறைய சேல் போட்டிருந்ததை நீங்களே பார்த்துருக்கீங்க. முதலும் ஒரு மலிவு விற்பனை இடம் வந்து நாங்கள் காட்டியிருந்தோம் நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து முத்தவழி பிரதேசத்தில். இங்கே வந்து இதுவும் வந்து ஒரு மலிவு விற்பனை. வாங்க இங்கே என்னென்ன இருக்குது, எவ்வளோ எவ்வளோ விலையில என்னென்ன பொருட்கள் கொடுக்கணும் வந்து என்னோட சேர்ந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த மலிவு சேல் வந்து மலிவு விற்பனை வந்து இந்த மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து இருக்கும். நீங்களும் தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான பொருட்களை இங்கே வந்து குறைஞ்ச விலையில் வாங்கி கொள்ளலாம். 100 ரூபாயில இருந்து வந்து இங்கே பொருட்கள் இருக்குது. பிளாஸ்டிக் பொருட்கள்லேருந்து கண்ணாடி பொருட்கள் வரைக்கும் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் இங்கே வாங்கலாம். தொடர்ந்தும் இந்த காணொலியை பார்த்து கொள்ளுங்க. நான் என்னென்ன விலையில் என்னென்ன பொருட்கள் போட்டிருக்கணும்னு சொல்லி அப்படியே காட்டிக்கொண்டு வரேன்.